அபாரகருணாமூர்த்திம் ஞானதம் சாந்தரூபிணிம் ஸ்ரீ சந்திரசேகரேந்திர குரும் நமாமி முதான்மகம். அன்பர்களே, சனியின் தாக்கத்திலிருந்து எப்படி விடுபடுவது என்ற அனைவருடைய அந்த கேள்விக்கு ஆரணி என்ற ஊரிலே ஏரிக்குப்பம் என்ற இடத்திலே இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுடைய அந்த கோயிலை பற்றி பார்ப்போம். இது போலூருக்கும் வேலூருக்கும் நடைபெற்ற பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஆஞ்சநேயர் கோயில். அந்த கோயிலில் சனீஸ்வர பகவானும் இருக்கிறார். சனீஸ்வர பகவான் எப்படி இருக்கிறார்னா, ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடி சித்தர்களால் ஒரு ஸ்தாபனம் செய்யப்பட்ட சக்கரமாக வடிவில் இருக்கிறார். நார்மலாக உருவம் எப்படி இருக்கும்? சனீஸ்வரன்னா காகத்தில் அமர்ந்திருப்பார் பார்க்குறோம், இல்லை லிங்க வடிவத்தில் இருப்பான்னு பார்ப்போம். ஆனால் இங்கே சக்கர வடிவில் இருக்கிறார் அப்படின்னு பார்க்குறோம். இதை ஸ்ரீ ஸ்ரீ பால பெரிவா அவர்கள் ஒரு காலத்தில், இப்போ சமீப காலத்தில் அவர் பார்த்துட்டு இது சக்கரத்தில் தான் இருக்குது, இதனுடைய பீஜாட்சரம்லாம் சனீஸ்வரனுடைய இதுதான் அப்படின்னு ஊர்ஜிதப்படுத்தியும் இருக்கிறார் என்பதும் ஒரு துணை கோட்பாடாக வைத்துக்கொள்வோம். இந்த கோவிலிலே நாம் வழிபாடு செய்யும்போது என்ன, எப்பயுமே உருவத்தின் வழியாக வழிபாடு செய்வது ஒன்று, உருவமற்ற முறையிலே வழிபாடு செய்வது என்று இரண்டு வழிபாட்டு முறைகள் நமக்கு எப்பவுமே உண்டு. அதிலும் இந்த சக்கரத்தின் மூலியமாக வழிபாடு செய்யும்போது நமக்கு அதனுடைய பலன்கள் மல்டிஃபோல்டாக கிடைக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இதை நம்ம சயின்ஸ் உலகத்தில் எப்படி யோசிக்க பார்க்கணுன்னாக்கா, இப்போ ஒரு கம்ப்யூட்டரே இருக்குன்னா ப்ரொஃபஷனல் சர்க்கியூட் போர்டுன்னு ஒரு சின்ன சர்க்கியூட் போர்டில் அதனுடைய ப்ரோக்ராம் எல்லாம் எழுதி வச்சுருப்பாங்களே, சிப்புன்னு சொல்லுவோம். இப்போ கம்ப்யூட்டரில் இருக்கக்கூடிய அந்த சிப்பு மாதிரி தான் இந்த சக்கரத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வரன். இவருடைய அந்த தாக்கம் உருவத்தை விட ஜாஸ்தி. ஏன்னா இவருடைய டைரக்ட் ரேஸ் அப்படிங்கிறது ஈஸியாக கனெக்ஷன் அப்படிங்கிறது ஒன் மோர் அடிஷ்னல் அட்வான்டேஜ். இந்த பீஜாட்சரத்துக்கும் அந்த சர்க்கியூட்டுக்கும் கனெக்டிவிட்டி ஈஸியாக கிடச்சிரும் அப்படிங்கிற ஒரு அட்வான்டேஜை மைண்டில் வச்சுக்கணும். அதனால் இந்த கோயிலுடைய பிரசித்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த விதமான தடங்கள், அதாவது காரிய தடங்கள் எப்படி இருக்கும், தொழில் முறையிலேயே நான் பண்ண ஒரு வேலைகள் கடன்கள் எல்லாம் மாட்டிக்கிறேன், சிக்கல். நான் உறவு முறையில் எனக்கு கல்யாணம் ஆகலை, எனக்கு குழந்தைகள் பேர் இல்லை, எனக்கு ஏன்னு தெரியல வியாதி, அடிக்கடி ஆக்சிடெண்ட் ஆகுது, இப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா? இவங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்யூஷன் அப்படின்னா இங்கே தான். அதே மாதிரி நிறைய வயதானவர்களாக இருக்கிறார்கள், அவர்களுடைய ஆயுள் பங்கத்துக்கு எங்களுக்கு பயமாக இருக்குது, அவங்க இறந்து விடுவாங்களோன்னு பயமாக இருக்குது அப்படின்னு ஆயுளுக்காக பயப்படக்கூடிய விஷயங்களும் இந்த இடத்துல வந்து நிவர்த்திக்காக வேண்டிக் கொள்வது ரொம்ப முக்கியமானதாக அமையும். ஏனென்றால் சக்கரத்தில் இருக்கக்கூடிய இந்த சனீஸ்வரன் இந்த விஷயத்துக்கு எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுவார். சரி, எப்படி பூஜை பண்ணுறது? நேச்சுரலி இந்த சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணலாம், தேங்காய் பழம்லாம் உடைக்கலாம். நார்மலாக நம்ம சொல்லுவோம், இந்த சிவன் கோயிலில் போய் உடைச்சிட்டு சிவன் சொத்து குலநாசம் நம்ம அங்கேயே கொடுத்துட்டு வருவோம்லாம் சொல்லுவோம். ஆனால் இந்த கோயிலில் நீங்கள் வந்து என்ன வந்து பூஜை பொருட்களை கொடுத்தாலும் அதை நீங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம். ஏன்னா இங்கே லக்ஷ்மியும் சம்பந்தப்படுத்தியிருக்கிறார். அதனால் லக்ஷ்மி சம்பத்தாக இருக்கிறதுனால இதை நீங்கள் வாங்கிட்டு வந்து உபயோகப்படுத்தி கொள்ளலாம்ங்கிறது ஒரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த கோயிலில் அபிஷேகம் அப்படிங்கிறது கட்டளை பிரகாரம் தினமுமே நடக்கிறது. சனீஸ்வரனுக்கான யாகம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுவும் தினமுமே நடக்கிறது. காலை வேளையில் அங்கே இருக்கிற குருக்கள்கிட்ட நம்ம கான்டாக்ட் பண்ணிட்டாக்க அதனுடைய டிஸ்கிரிப்ஷனில் அதனுடைய ஃபோன் நம்பர்லாம் கொடுக்குறோம், அதையும் பார்த்துக்கிடுங்க. அங்கே போய் நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட பேசிட்டு நீங்கள் அபிஷேகம் பண்ணி அர்ச்சனை பண்ணிவிட்டு வரலாம். அதனால் இந்த விஷயம் உங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும் என்பதிலே சிறிதளவும் ஐயமில்லை. இதனால் வரக்கூடிய விஷயங்களாக இருந்து தசைகளினால் வரக்கூடிய தசை புத்தி அந்தரம்னு சொல்லுவோம் இல்லையா, சனீஸ்வரன் வந்து இருக்கும்போது நமக்கு காலகட்டங்களிலே தடங்கல்கள் வருவதும். இன்னும் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ ஜூன் 29லேருந்து சனீஸ்வரன் வக்ரகதியில் போக போகிறார். 4 மாதத்துக்கு வக்ரகதியில் இருப்பார். வக்ரகதியின் போது என்னாகும், செஞ்சுக்கிட்டு இருக்க வேலையே கொஞ்சம் ஆபத்துனா இன்னும் மோசமான விளைவுகளெல்லாம் ஏற்படுத்துறதுக்கு சனீஸ்வரன் சில ராசிகளுக்கு செய்வார் அப்படின்னு பார்க்குறோம். அந்த ராசிக்காரர்கள் என்ன பண்ணணுன்னாக்க ஸ்பெசிஃபிக்காக இந்த நேரத்தை யூஸ் பண்ணிவிட்டு போய் இந்த சுவாமியை அவசியம் பார்க்கணும், அது அபிஷேகத்தை பண்ணணும், பூஜை பண்ணணும். பண்ணினாக்க அவர்களுக்கு நம்ம 100% தொழில் நிவர்த்தி, வியாதி நிவர்த்தி, கஷ்ட நிவர்த்தி கிடைக்கும் என்பதில் ஐயமில்லை. மற்றொரு பதிவிலே மீண்டும் சந்திக்கும் வரை வாழ்க வளத்துடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.